அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கங்களிலேயே சிறப்புமிக்க வணக்கம் எது நான் உங்களை கேட்டால் எது என்று நீங்கள் சொல்லுவீர்கள்? நாம் சொல்லுவோம், தொழுகை, நோன்பு, ஹஜ், தர்மம், சதகா, இப்படி பல பட்டியல்கள் தொடரும். ஆனால் உண்மையிலேயே எது வணக்கம் என்று உங்களுக்கு தெரியுமா? நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதுதான். என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆனாலும் அதுதான் உண்மை. எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் மேலே சொன்ன எல்லா காரியங்களும் மனிதர்களாகிய நாம் செய்யும்படி அல்லாவால் நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. ஆனால் இதில் எதையும் அல்லாஹ் செய்வதில்லை. ஆனால் ஒரே ஓர் அமலை மட்டும்தான் அல்லாஹ் தான் செய்வதாகவும் மலக்குகள் செய்வதாகவும் என்று கூறி சொல்லிவிட்டு நம்மையும் செய்யும்படி கட்டளையிட்டுள்ளான். அதுதான் இந்த பரிசுத்த சலவாத்து. அல்லாஹ் தாலா திருக்குரானில் இவ்வாறு கூறுகிறான்: நிச்சயமாக அல்லாவும் அவனுடைய மலக்குகளும் இந்த நபியின் மீது சலவாத்து சொல்கின்றனர். எனவே மூமின்களே, நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள், இன்னும் நல்ல முறையில் சலாமும் சொல்லுங்கள் என அல்லாஹ் திருமுறையில் இவ்வாறு கூறுகிறான். அல்லாஹ் தான் செய்வதாக சொல்லிய இந்த அமலை விட சிறந்த ஒரு அமல் இருக்க முடியுமா? எனவே தான் வணக்கங்களின் தாயகம் என்று சலவாத்தை சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த சலவாத்தை ஓதி அல்லாவிடம் நன்மதிப்பை பெறுவோம். இன்ஷா அல்லாஹ் இப்போது அந்த சலவாத்தை காண்போம், வாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சலைத்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹம்தின் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹம்தின் மஜீத். இந்த சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாவின் நன்மதிப்பை நாம் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.